நான் ராமக்கல்ல இருந்து வந்து பஞ்சம் பொழைக்கிறதுக்கு வந்து பொழைச்சிட்டு இருக்கிற சேலம் அருள் எம்எல்ஏ அருள எங்க அண்ணனை தரக்குறைவா பேசிட்டு இருக்கிறான். அதனால அவனை எங்க பார்த்தாலும் மேட்டூர்ல எங்க மேட்டூர்ல இல்ல எங்க பார்த்தாலும் எங்க மகளிர் அணி எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்து அவனை சாணியில நனைச்சி செருப்பு
மேட்டூர் தொகுதிக்கே வரக்கூடாது. எங்க பார்த்தாலும் விட மாட்டோம். பிரஸ் மீட்ல இதுக்கு மேல அன்புமணி அண்ணாவை நினைக்காதே விட்டுறணும். ஒருமையில பேசுறது, கட்சியை அழிச்சுட்டான்னு சொல்றது, நீங்க கைக்கூலி, திமுக கைக்கூலி எடுபடி. திமுக கிட்ட காசை வாங்கிட்டு எங்க கட்சி ரெண்டாயிரத்துல
இதுதான் வந்து ஸ்டீப் கிரேடியண்டா இருக்கு. அதனால இங்கிருந்து
கிரேடியன்ட்
கொண்டு வரோம்.
ஃபுல்லாவே இங்க வந்து எலக்ட்ரிக்
இங்க வந்து தொப்பூர் மேட்டூர் ஜங்ஷன்
இதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இருக்கு.
அதுக்கப்புறம் மெயின் நம்மளுக்கு இதுதான், இந்த இடத்துல தான் அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகுது. இப்போ இருக்கிறது four laning sir, two plus two இருக்கு. இப்போ இம்ப்ரூவ்டு வந்து த்ரீ ப்ளஸ் த்ரீ வரும். த்ரீ ப்ளஸ் த்ரீ. அதே மாதிரி இவங்க அக்சஸ் வந்து இப்போலாம் ரோடு கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குங்க சார். மேட்டூர் ஜங்ஷன்லேருந்து கிராஸ் பண்ணி தொப்பூர் போகிற மாதிரி இருக்கு. இப்போ எல்லாமே வியூபி அண்டர் பாஸ் வந்து ஸோ அந்த அக்சஸும் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ஓ, இது போகிறது
இது இது மேட்டூர்.
இங்க ஒன்று இருக்குங்க. இங்க நம்ம தொப்பூர் ஜங்ஷன்ல ஒன்று இருக்கு சார்.
சரி, இங்க இருந்து மேல ஆக்சஸ் இருக்கா? மேல
ஆ, இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு. இப்போ இங்கே அப்படியே வந்துட்டு மேலே பாலத்து
மேல வருது. இங்க இருந்து ஆக்சஸ் சிக்ஸ் லைன் வந்துட்டு இருக்குது. இங்க வந்து ஆக்சஸ் அப்படியே
கீ- கீழே வந்து கீழே இறங்கி மேலே ஏறிக்கும் பாலத்தில் ஏற மாதிரி.
இங்கே இறங்குறதுக்கு இருக்கு.
ஆ, இறங்குறதுக்கு
இறங்குறதுக்கு முன்னாடி இறங்கி
இங்கே இறங்கி நம்ம மேட்டூர் ஜங்ஷன்ல இறங்க.
இந்த- இந்த பக்கமும் இருக்கு, இந்த பக்கமும் இருக்கு.
இறங்குறதுக்கும் இருக்கு, ஏறதுக்கும் இருக்கு.
போலீஸ் ஸ்டேஷன்
இங்கே தொப்பூர் போலீஸ் குவார்டர்ஸ்
அந்த அந்த இடத்துல மேலே ஏறதுக்கு மட்டும் கொடுத்து சார்.
இங்க
ஆர்எஸ்
சைடுல சர்வீஸ் ரோடு வந்து ஒரு you turn மட்டும் இருக்குங்க.
நீங்க ஒரு பில்லர்லயே நீங்க
இது வந்து எல்ஹெச்எஸ் மட்டும் தான் இம்ப்ரூவ் பண்றாங்க சார். ஆர்ஹெச்எஸ் ஏறுறது வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க சார். அது வந்து ஒரு மினிமலா ஒரு நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி விட்டுறோம் சார். இந்த ஷார்ப் கர்வ்ஸ் மட்டும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதில் இப்போ போகிறது பிரச்சனை இல்லைங்க சார்.
சொல்றது வந்து அங்கிருந்து வரத்து மட்டும்தான் நீங்க சொல்றீங்க.
எல்லோ பாலங்க சார்.
அங்க மட்டும்தான்.
இங்கிருந்து சேலம் போறது மட்டும்
தர்மபுரி சேலம் போட்டு மட்டும்தான் இதுக்கு நீங்க இது வந்து
மேலே ஏறுறது
இங்கிருந்து போறது வந்து நீங்க ஆஸ் it is நீங்க இந்த ரோட்ல
பண்ணிக்கிறோம் சார். கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்றோம் சார். இங்கெல்லாம் இங்கே கொஞ்சம் எங்கெங்க வேணுமோ ரொம்ப இப்போ பள்ளமா இருக்கிறது, ஒரு வேலி கர்வா இருக்கிறதுலாம் வந்து ஜாமெட்ரிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றோம் சார். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷார்ப் கர்வ்ஸ் இருக்குங்க சார். அதை எலிமினேட் பண்ணிடுறோம் சார். அது ஜாமெட்ரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்றோம் சார். எல்ஹெச்எஸ்னா நம்மளுக்கு வந்து ஏறுறதுங்க சார். சிம்பிளாக சொல்ல போனால் சேலம் டு தருமபுரி. இறங்குறதுனா ஆர்ஹெச்எஸ், சாரி எல்ஹெச்எஸ்னா வந்து இறங்குறது, ஆர்ஹெச்எஸ்னா வந்து சேலம் டு.
அது ஏன் ரெண்டுமே பண்ணிட்டா என்ன ஏன் பண்ணல? அது ரெண்டுமே பண்ணிட்டு
இதுக்கு அவசியம் இல்லை.
ஆக்சிடென்ட் வந்து நம்ம.
இது தருமபுரி சேலம் வர சைடில் கிரேடியன்ட்டுக்கு
இறங்க சரி சரி, ஏறதுல டிராஃபிக் ஜாம் நிறைய இருக்கு.
ஏறுறது பிரச்சனை இல்லைங்க சார். இப்போ அதான் சார் வைடன் பண்ணுறோம், வைடன் பண்ணுறோம்.
அது இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துறோம் சார். இப்போ வந்து இப்போ மேடா ஸ்லோவாக ஏறுற மாதிரி இருக்கு சார்.
அதே மாதிரி இந்த ஹரிஜாண்டல் இம்ப்ரூவ்மெண்ட், கர்வ் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோம்.
அதுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு கர்வு அதுவும் சிக்ஸ் லேன்.
சரி, இப்போ அதுல அதுல நீங்க ஸ்டீப்பா இப்போ அப்படியே இந்த ரோடு ஆசிட் ரோடு ஸ்டீப்பா தான் இருக்குது. ஏறதே ரொம்ப ஸ்டீப்பா இருக்கிறதுல
இல்லைங்க சார், அதுவும் எங்கெங்க ரொம்ப இருக்கோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறோங்க சார்.
அது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிடுறேன் சார். இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்
பண்றீங்களா?
அதை இம்ப்ரூவ் பண்ணுறோம், not to this extent sir. அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோங்க சார். அந்த இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணல, இறங்குற அளவுக்கு பண்ணல. அது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க சார்.
இப்போ ஃபோர் லைனாக இருக்கிறது அதுவும் த்ரீ லைனாக கொடுத்துட்டு ஹரிஜாண்டலான கிரேடியன்ட் டெவலப்மெண்ட் மட்டும் நம்ம
இப்போ அந்த ரெண்டு தட்டப்பாலம் இருக்குங்க சார் பிரிட்ஜ், அதெல்லாம் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி புது பாலமாக வந்து வைடன் பண்ணி பண்ணுறோம்.
ரெண்டுமே ஏன் பண்ணலன்னு கேட்குறேன் நான். ரெண்டுமே இவ்வளோ செலவு பண்ண ஏறத்தும் இறங்குறதும் ஒரே மாதிரி போட்டு ஸ்லோப்பா பண்ணிருக்கலாமே.
பின்னாடி வா.
மேக்ஸிமம் ஆக்சிடென்ட் இருக்கிறது எல்ஹெச்எஸ் வந்து ஸ்பீடில் ஆர்ஹெச்எஸ்ல பூந்துடுறாங்க சார். அதனால செப்பரேட்டாக இருக்கும், தனியாக இருக்கும் சார். ரெண்டாவது காசு
ஏன்னா ரோடு பிளான் பண்ணுறப்போ கரெக்டாக பிளான் பண்ணாமல் இதெல்லாம் ரோடு ஹை ஸ்பீட் ரோடு போடுறீங்க. இன்னொரு ரோடு நான் நேற்று அந்த ரோட்டில் போனேன், Dharmapuri Harur four lane state state highways. இந்த மாதிரி ஒரு டேஞ்சரஸ் ரோடு நான் என் வாழ்க்கையில் பார்த்தேன். இருக்கிற ரோட்ல மேலே ஃபோர் லேனிங் பண்ணிட்டாங்க. ஒரு கர்வ் ஒரு டர்ன் எதையுமே சரி பண்ணல. வேகமாக போட்டு ஒரு சாதாரண ரோட ஹை ஸ்பீட் ரோட ஆக்கிட்டாங்க விதவுட் எனி சேஃப்டி. ஷார்ப் டர்ன்னா ninety degrees turn, ninety degrees இப்படி வந்து அப்படி டர்ன் ஆகுது. அவன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தான் போகிறான். இப்போ வண்டிங்க எல்லாமே ஹை ஸ்பீட் வண்டி வந்துடுச்சு. ஹண்ட்ரட் கிலோமீட்டர் போகிறான், அப்படி நாற்பதுக்கு கட் பண்ணணும், சான்ஸே இல்லை. ரொம்ப மோசமான பிளானிங் ஸ்டேட் ஹைவேஸில். அது அவசரமாக போட்டு ஏவா வேலு தான் பண்ணி விட்டது, பண்ணணும் சரி வேகமாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. என்ன அது என்ன கொஞ்சம் அக்வேட் பண்ணி லேண்ட் அக்வேட் பண்ணி சேஃப்டி தான், நம்ம மக்களோட சேஃப்டி தான் ப்ரையாரிட்டி. இந்த மாதிரிலாம் பிளான் இல்லாமல் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப வேதனை எங்களுக்கு. ஏன்னா இவர் தான் பிஏஎல்ஏ போட்டார். ஒரு எம்பியா இருக்கிறப்போ அதுக்கு பிறகு கூட பிஏஎல் போட்டு இந்த தொப்பூர் காட்ஸ் சரிப்படுத்துங்கன்னு ஹைகோர்ட்டில் தான் போயிட்டு வந்தார் அவர்.
Design flaw தான், not unforced errors. It's not them வேறு ஃபோர்ஸ்ட் எரர்ஸ். அது வேகமாக வந்தால் வேகமாக வரல, கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
ஆமாம், அவங்க புள்ளி விவரங்கள்லாம் அவங்க அப்சல்யூட்டாக ரெடி ஆகும்.
ஆமாம். அதுவும் இந்த இன்னொரு ரோடு சேலம் உளுந்தூர்பேட்டை ரோடு, அது ரோடு இல்லை, அது வந்து கில்லர் ஹைவேஸ்.
எப்படி அந்த மாதிரி டிசைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. அது டோல் வேற வைக்கிறாங்க.
அதில் அதில் என்னன்னா அதில் வந்து கட்டிட்டாங்க, ஆக்சுவலி ஃபோர் லேனிங் தான் எடுத்திருக்காங்க. அது ஒரு முப்பத்தாறு கிலோ மொத்தம் நூற்றி முப்பத்தாறு கிலோமீட்டரில் முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் எட்டு இடத்துல வந்து சிங்கிள் லைன் ஆகுது.
திடீர்னு ஆயிடுது, திடீர்னு ஆயிடுது.
வேகமாக வரான், திடீர்னு சிங்கிள் லைன் ஆகுது. சிங்கிள் லைன் நடுவில் மட்டும் சின்னதாக ஒரு மார்க்கர் வச்சிருக்கிறாங்க. ராத்திரியில் வந்ததுன்னா அவ்வளோ வேகமாக வந்து ஃபோர் லேன்லேருந்து டூ லேன் ஆகுது. அண்ட் இதில் என்ன ஃபோர் லேனுக்கு பிரிட்ஜு கட்டிட்டாங்க, பா இதெல்லாம் இதெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் ஃபண்ட்ஸ் இல்லை.
அப்புறம் நான் இதில் எவ்வளோ ஆயிரம் பேர் இறந்துருக்காங்க, ஆயிரம் பேர். அப்புறம் நான் நேரில் போய் பார்த்து is it அப்படின்னு கேட்டார் கட்காரி. Sir, so many people are no no this not to be immediately அப்படின்னு சொன்ன உடனே இம்மீடியட்டாக அப்புறம் போட்டு நான் என்கிட்ட அஷூர் பண்ணார், within one and half years eight places, six places within one year I will another two places only கேட்டார். அந்த டூ பிளேசஸ் வந்து it take about one and half two years Karur one பண்ணி இது கூட இதை போய் பார்த்தப்போ எல்லாம் டக்கு டக்குன்னு பண்ணிடுறாரு. ஆனால் அன்னைக்கு you're one of the best highway minister India seen அப்படின்னு இதை போய் பார்த்து சொல்லியிருக்காரு. அவர் எல்லாரும் பண்ணணும், வேகமாக பண்ணணும், சேஃப்டி தான். பார்த்துங்க, கொஞ்சம் வேகமாக பண்ணுங்க, சேஃப்டியாக பண்ணுங்க. இதில் வேற என்னென்ன மாற்றம் பண்ண முடியுதோ சொல்லுங்க. உங்களால் பண்ண முடியல என்கிட்ட சொல்லுங்க. நான் மந்திரிகிட்ட நேரில் போய் பார்த்து உங்களுக்கு என்ன மக்கள் சார்ந்ததோ அப்பவே கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். நான் உங்களுக்கு அஷூர் பண்ணிடுறேன், அது மட்டும் அஷூர் பண்ணிடுறேன். அப்பவே கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். இதே மாதிரி தான் எங்கள் சேலத்துக்கு முன்னாடி ஒரு பாலம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த பாலத்தை டிசைன் பண்ணி மேலே அதில் வந்து கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி அந்த அண்டர் பாஸ் ஷிஃப்ட் பண்ணணும்னு அது நடக்கவே நடக்கல இது வரைக்கும் இந்தியாவில். நான் போய் சொல்லி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சு என் பேரை சொல்லி சொல்லிட்டார். அவர் கேட்டாரு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு மாற்றி கொடுத்துருக்கோம் சேலத்துக்கு. அந்த கோயில் பக்கத்துல
ரேடிசன் ரேடிசன் ஹோட்டல்.
ரேடிசன் பக்கத்தில் ஷிஃப்ட் பண்ணி கொடுத்தாரு. அதனால் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம் உங்களுக்கு, நாங்கள் இருக்கிறோம் மக்களுக்காக. நம்ம வேகமாக நல்லா பண்ணுங்க, சேஃப்டியாக பண்ணுங்க, நீங்களும் சேஃப்டியாக இருங்க. Thank you, thank you. ஆமாம், சும்மா.